கொல்கத்தா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தமிழ் சங்கத்துக்கு முன் வந்து மாரியம்மன் பூஜை திருவிழா.
உள்ளவன் சாமி கிட்ட எடுத்து போட்டேன், ஓடிட்டேன். நான் பொசிஷன் பண்ணேன், என்ன செய்ய அப்படிங்கிறேன். அப்புறம் என்ன செய்ய முடியும்? சொந்த கடைக்காரன் கொடுக்கறது நல்லது. பேப்பரோட நம்ம வாங்கிக்கிறோமா? ஒரிஜினல் வாங்கிக்க எவ்வளோ வேணாலும்.
கடை பேப்பர்மா கொடுப்பேன்.
கடை பேப்பர் கடை பேப்பர் அப்படியே கொடுப்பேன். ஒரிஜினல் லட்சம் வேண்டாம், அப்படியே கொடுப்பேன்.
காசு காசு
ஒரிஜினல் பேப்பர் வாங்கிட்டு அப்புறம் கொடுக்க வேண்டியது.
மணி ஃபினிஷிங் பண்ணிடுறேன். மதினியோட ஸ்டாக். ஆ மேரா பர்மிஷன் கிடச்சிருச்சு. ஏக்கம் எதுக்கு நான் சொல்லுங்க நானுங்கக்கா. ஏ பெட்டி, ஏ பெட்டி, மண்டே உட்காரு. ஏ பெட்டி. ஆ ஆ சரி, இந்த எடுத்துரு. எங்கள் வேலுநாச்சியா நீங்கள் ரெண்டு பேரும் தானே? நீங்கள் ரெண்டு பேரும் வேலுநாச்சியாக்கா நம்ம ஏரியாவுக்கு. இன்னைக்கு வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தமிழ் சங்கத்தை வந்து மாரியம்மன் பூஜை நடைபெற்று அன்னதானம் நடக்குது.
उस दिन आया, उस दिन पूजा किया, उस दिन पंडित जी तब तो बारन किया है, प्रसादी नहीं सजा।
நாங்க ம், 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 ம். இருங்க, இருங்க. பார்த்து. ம்.